துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தோட அதிபதியாக இருக்கின்றாருங்க. சகாய அதிபதியாகவும் ருணரோக சத்துஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி முதல் அஷ்டமத்தில் நுழைகின்றாருங்க. இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு யோகம். அதில் உங்களுடைய ராசியான துலாம் ராசி, துலாம் ராசிக்கு எப்படி என்று ஆராய்ந்து பார்க்க போகின்றோங்க. அதற்கு முன்னாடி உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த குரு பகவான் நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கின்றாருங்க. ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் மாறி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தாங்க. இவரை தான் வானியலுடைய அரசன் என்று அழைக்கப்படுகின்றாருங்க. நவ கிரகங்களில் தலைவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தாங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மே 1ஆம் தேதி முதல் ரிஷப ராசியில் வலுவாக அமரப்போகின்றார். அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் நடக்க உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் என்பது நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்லதொரு பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக இந்த இடங்களிலே மிகவும் வலுவாக 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும்போது நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நலனை பெற்றவராக இருக்கின்றாருங்க. அந்த வகையில் முதன்மையான ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு முதல் ராசியாக இந்த குரு பெயர்ச்சி 2024-25 எந்ததொரு ராசி அமைகிறது என்று பார்த்தால் அது நிச்சயமாக கன்னி ராசி தாங்க. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகின்றாருங்க. குரு 9இல் என்றால் உச்சபட்ச ஒரு மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்குங்க. இந்த ஒரு தருணத்தில் சனி 6ல் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. ராகு மற்றும் கேதுவினுடைய அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய 2 கிரக நிலைகளும் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வருவது என்பது அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு ராசியாக பார்க்கப்படுவது கடகராசிங்க.
அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு மிக வலுவாக 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வேளையில ராசியினுடைய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது என்பது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் விலகி உறவுகளுக்கிடையே வளம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்லதொரு பல சந்தர்ப்பங்கள் நிறைந்ததொரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகின்றதுங்க. அடுத்ததாக மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு விலகி தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டில் அமர்வதால எண்ணில் அடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான ஒரு யோகம் நிறைந்ததொரு தருணமாகத்தான் பார்க்கப்படுகின்றதுங்க. அடுத்ததாக 4வது இடத்துல பஞ்சமஸ்தானமாகிய 5ல் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனியாக ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளதுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கின்றதுங்க. அது மட்டுமல்லாது ராகு 3இலும் கேது 9இலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகின்றது. சனி ஒருவரை தவிர மற்றும் 3 கிரக நிலைகள் பலம் பெறுவதால மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போன்று இறுதி காலகட்டத்தில் மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளதுங்க. ஐந்தாவது ராசியாக விருச்சக ராசிங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம், களத்திரஸ்தானம் என்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்துல வலுப்பெறுகின்றாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே அமோகமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இந்த ஒரு தருணத்தில் உண்டுங்க. அதிலும் களத்திரஸ்தானம் வலுப்படுவதால திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடக ராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் ஆறாவது ராசியாக கும்பம் ராசிக்கு சுபஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தானம் பாதிப்புகள் விலகி நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளுடைய அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. மிக குறிப்பாக ஜென்மராசியில சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. ராகு 2ல குடும்பஸ்தானத்தில் இருக்கின்றாருங்க. கேது அஷ்டமத்தில் இருக்கின்றார். எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுபஸ்தானத்தில் நுழைந்திருப்பது என்பது அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. இந்த 6 ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய அமைப்பின் காரணமாக அதிக அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. இந்த ஒரு தருணத்தில் குருவினுடைய சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகின்றதுங்க. எனவே இந்த ஒரு ராசிக்காரர்களுக்கு நிறைந்ததொரு நன்மை நிச்சயமாக உண்டுங்க. அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை பொறுத்து நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகின்றது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு தனது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விலக்கி கொடுப்பாருங்க. உதாரணமாக நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தாங்க. ஒருவருடைய ஜனன கால அடிப்படையில் நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகின்றாருங்க. பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான ஒரு பலனும், அமாவாசை வேளையில் சனிக்கு நிகரான ஒரு தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே தன்னை தவிர மிக துல்லியமாக பாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை, என்னால் மட்டும்தான் மிகச் சிறப்பாகவும் துல்லியமாகவும் ஜாதகத்தை கணிக்க முடியும் என்று நவகிரகங்களிடம் சொல்கின்றார். ஆனால் நவகிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம், அது எப்படி சாத்தியம் என்று ஒரு வினாவை எழுப்புகின்றார். உடனே என் மீது சந்தேகமா? உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்றேன், ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள், அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கின்றேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கின்றாருங்க. அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன், இந்த ஜாதகத்தின்படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே தன்னுடைய ஆயுட்காலம் முடிகின்றது. சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தையானது இறக்கப் போகின்றது. அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில கம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகின்றது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கின்றாருங்க. இதை கேட்ட குரு, சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய ஒரு தருவாய் வந்தது. அப்போது சந்திரன் வந்துட்டு, இன்னும் சில மணி நேரங்களில் நான் கணித்து கொடுத்த அந்த ஒரு ஜாதகத்தின்படி அந்த குழந்தையானது இறக்கப் போகின்றது, பாருங்கள் சென்றும் இருவரும் நாம் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட, குரு மறுபடியாக சந்திரனிடம், இல்லை, எனக்கு வரதுக்கு மனமில்லை, ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்லது பல நிகழ்வுகள் நடக்கின்றது, மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கின்றது என்றால் அதில் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தையை இறக்கப் போகின்றது என்று நீ சொல்கின்றாய், அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது, நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல, சந்திரனோ விடாப்பிடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன், ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆச்சரியமானம் தெரிவிக்கவில்லை, நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு நீங்கள் இருந்தீங்க, அதனால தான் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் போவேன் என்று அடம்பிடிக்க குருவோ மறுபடியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதனால் ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா அதற்கு நீதான் பொறுப்பு என்று கேட்க, எது வந்தாலும் நானே ஏற்றுக்கொள்கின்றேன், நீங்கள் வாருங்கள் என்று குருவை கூட்டிக் கொண்டு சந்திரன் அந்த குழந்தை இருக்கக்கூடிய அந்த 15 நிமிடங்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தையை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாமல் இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கின்றது. அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று வருகின்றதுங்க. அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டின் மாடியில் விழுகின்றது. மாடியிலிருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும்போது அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியில் வந்து அடைகின்றதுங்க. பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கின்றது அந்த பாம்பு. குழந்தை தூங்கி விழித்து கொண்டால் விளையாடட்டுமே என்று குறிக்கோள் வைத்து அதில் பொம்மை மாட்டி விட்டிருந்தன. ஆனால் அந்த பொம்மை அருந்து கீழே விழுந்து விட்டது. அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த பிடிக்கோலின் மேல் விழுந்து விழுகின்றது. குழந்தை விழித்து அந்த பாம்பு பிடிக்கோலின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கின்றது. அதை பார்த்த சந்திரன் குருவிடம், இன்னும் சில வினாடிகளில் சில நிமிடங்களிலே அந்த குழந்தையின் உயிர் போகப் போகின்றது, இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான், ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்கப் போகின்றது என்று சொல்ல, அந்த குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுற்றி இறங்கிய பாம்பு திடீரென அந்த தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த அந்த மரத்திற்கு அடியில் சென்று விடுகின்றது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சிங்க. எப்படி இது சாத்தியம்? நான் கணித்தது தவறாகவே முடியாதே. இந்த குழந்தையை அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து சந்திரன் திரும்பவும் பார்க்கின்றார். அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான ஒரு யோகமும் இல்லை. அந்த குழந்தை பிழைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியமும் இல்லையே என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கின்றார். அதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கின்றார். அது மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும், ஆனால் அதுவும் உயிர் பிழைத்து விட்டது என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி, இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது, குரு பார்வை கூட இல்லை, எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க, குருவும் வரும் வழியில் சொல்கின்றார். கடைசியாக என்ன சொன்னாய் என்று கேட்க, சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல, ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று குரு சொன்னார். அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகின்றது, குருவினுடைய பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்து கொண்டு இந்த குருவினுடைய பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அவருடைய ஆயுள் மட்டுமல்ல, அந்த பாம்பு அந்த குழந்தை ஜீவராசினுடைய ஆயுளையும் நாம் உயர்த்தியிருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்கின்றார். இதை தான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் என்பது தவிடுபொடியாகுங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கின்றது. எனவே இந்த ஒரு தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீனராசி மூன்றாம் இடத்துல குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் என்பது நிச்சயமாக குறையும். அதே போன்று ஆறாம் இடமாகிய தனுசு ராசியில் இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கின்றாருங்க. எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாதுங்க. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றது. எனவே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவைப்படுகின்றதுங்க. வாக்கியஸ்தானம் வலுவாக இருந்தாலும் கூட குடும்பஸ்தானமாகிய 10ல் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் என்பது தேவைங்க. மிக முக்கியமான மீனம் ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லைங்க. ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வீட்டிருக்கின்றன. ஆனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டுங்க. இருப்பினும் குருவினுடைய சுப பார்வை இந்த ஒரு 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும். இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்லதொரு பலன்களை நிறைந்து பெற முடியுங்க. உங்களுடைய ராசியான துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. அஷ்டம குருவால பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் உள்ளது. இருப்பினும் இந்த ஒரு தருணத்தில் ராகு 6இலும் சனி 5இலும் இருப்பது என்பது நல்லதொரு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. பஞ்சமஸ்தானத்தில் வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் சுப விரயங்கள் அதிகமாவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகின்றாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால் சுப விரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. எதை செய்தாலும் சற்று திட்டமிட்டு செய்தால் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் ஆறில் நின்ற பணிகள் ஈடுபடாமல் இருத்தல், வாகன பராமரித்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான விரய செலவுகளை மேற்கொள்ளும் போது எதிர்கொள்ள வேண்டிய சில சிக்கல்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான ஒரு சூழல் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டுங்க.
ஏனென்றால் குருவினுடைய பார்வையில் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கின்றார். ஆனால் சுக்கிரனுடைய பார்வையில் சம கிரகமாக இருக்கின்றாருங்க குரு. எனவே தான் அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இந்த ஒரு தருணத்தில் நல்லதொரு மாறுதலை சந்திப்பதற்கான ஒரு யோகம் உருவாகின்றது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் பதிகின்றதுங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் குருவினுடைய சுப பார்வை பதிவதால் குடும்ப வருமானம் உயரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. குடும்ப உறவுகள் பலப்படும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான செய்தி கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டுங்க. அது மட்டுமல்லாது நான்காம் இடத்தை குருவினுடைய சுப பார்வை வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகி சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான ஒரு யோகம் கிடைக்கின்றது. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பஞ்சம பார்வையால் பார்ப்பதால் நிச்சயமாக சுப விரயங்களாக மாற்றும். எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் குருவினுடைய அமைப்பால் மிக வலுவாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றது. பெண்மணிகளுடைய நலனுக்கு பொறுப்பேற்ற குரு அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் அனைத்து விதமான பணிகளையும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகின்றதுங்க. அது மட்டுமல்லாது எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாங்க. சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்து செயல்பட்டால் நல்லதொரு பலன் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. அஷ்டம குருவால் கல்வியில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கல்வியில் நினைத்ததொரு நல்லதொரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கின்றது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அஷ்டம குருவினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில் அலைச்சல் சற்று அதிகமாக சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டுங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்றபடி விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ஆனால் விரைய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் சில எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எனவே அது எப்போதும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லதொரு விஷயத்தை பெற்றுத்தருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்டம குருவினுடைய பாதிப்பு